அம்மனுக்கு நாங்கள் ஒரு அலங்கார உற்சவத்தை புரிந்தோம். ஒரு கோடி இருபது லட்சம்.
இந்த துறமாத்து சங்கிலியன் இதுல வரியற விட்டுருக்கு துறை.
கல்லை வைத்து தான் வழிபட்டுட்டு அப்படியே அவர் நல்லூருக்கு சென்று.
சின்ன நிலை எப்படி இருந்த அந்த கோயில்?
சின்ன கோயில்.
மூத்த அண்ணன் வந்து பிரான்ஸ்ல இருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, நாங்க எங்க வந்திருக்கோம்னு சொன்னா
யாழ்ப்பாணத்துல கொழும்புத்துறை ஐயனாரம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். மிக பழமையானதும் அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆலயம் வந்து தற்போது பிரமாண்டமாக அமைய பெற்று புலம்பெயர் உறவுகளின் ஒத்துழைப்போட தேரோட மகோத்சவம் காண இருக்குது. இந்த ஊரை சேர்ந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ சகோதரர் கூட இந்த தேர் மண்டபத்தில் ஒரு பகுதி அமைப்பதற்கான உதவியை செய்திருக்கின்றார். அதாவது ஐயனார் மீது பக்தி மேலுறவு பெற்று ஒரு மதம் கடந்த நம்பிக்கை, இப்படி பல விஷயங்களை இந்த வீடியோல பார்த்திருக்கிறோம். வாங்கோ தொடர்ந்து வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆலயத்தினுடைய மகோத்சவம் தொடங்கி இன்றைக்கு நான்காவது நாள். அந்த அழகிய காட்சிகளையும் பார்த்தவாறு தான் அந்த ஆலயம் தொடர்பான விடயங்களையும் பார்க்க போறோம்.
ஒரு நாலு தூணோட இருந்த ஆலயம் காலக்கிரமத்தில் ஒவ்வொருத்தரும் பாகுபாடு இல்லாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு திருப்பணியை செய்து இன்றைய இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக ஒரு ஒரு பரிமாணம் பெற்றிருக்கின்றது. அம்மனும் ஐயனாரும் அப்படி ஒருமித்து இருந்த இடத்துல நாங்கள் ஐயனாருக்கு அப்படியான கூடுதலான மகிமையை கொடுக்க அம்மன் இதுல ஒரு ஒரு தளர்ச்சி மக்களுடைய ஒரு சோர்வு ஏற்படும். அப்ப அதை போக்குறதுக்காக அம்மன்ற நாள்ல, அதாவது வந்து அம்மனுக்கு உகந்த நாள்ல இன்னும் ஒரு முகூர்த்தத்தை தெரிவு செய்து அம்மனுக்கு நாங்கள் ஒரு அலங்கார உற்சவத்தை புரிந்தோம்.
வேற கோயில் நடக்கிற மாதிரி
வேற கோயில் நடக்கிற மாதிரி ஐயனாருக்கு தேரோட்டமும் அம்மனுக்கு அலங்கார உற்சவத்தை செய்ய யோசிச்சிருக்கோம்.
ரெண்டு திருவிழா
அப்ப அதுவும் காலக்கிரமத்தில் கைகூடி தேரோட்டமாகவும் அம்மனுக்கும் நிகழலாம்.
கைகூடும்
மஞ்சள் கொண்டு ஆஹ் சூசதாசனால கட்டப்பட்டது கட்டப்பட்டு மஞ்சள் கொட்டகையும் அமைக்கப்பட்டது அவரால். ஆனால் காலக்கிரமத்துல அந்த காலத்துல இந்த வேலை நடக்கக்குள்ள நானும் இந்த நிர்வாகத்துல இருந்தபடியா இதே இடத்துல தான் பொருத்தமாக அமைய இருக்குது தேர்முட்டி. அப்ப இப்ப அடித்தளத்தை சரியான செய்தோம்னா ஒரு காலத்துல அந்த மஞ்சத்து கொட்டையை அகற்றி உயர்த்தி தேர் கொட்டகையை அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பதற்காக அவருடைய கதைக்கு அவருடைய மஞ்சத்துக்கான ஆஹ், இடத்தை நாங்களே புதிதாக அமைத்து அந்த மஞ்சத்தை அதக்க விட்டுட்டு இதுல மேல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு அடி ஆறு இன்ச்சுக்கு உயர்த்தப்பட்டிருக்கு தேர்முட்டி கணக்காக.
எல்லாம் செய்து வடிவா செய்த அமைச்சு சிறப்பாக செய்திருக்கு. ம் ம்
அதை அந்த உபயோகார தேர் செய்த உபயோகாரம் மூலம் படிக்கட்டும் தேர்முட்டியும் அமைக்கப்பட்டது.
அண்ணளவா இந்த தேர் வந்து
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு கோடி இருபது லட்சம்
கிட்ட வருமோ அந்த பெரிய கங்கரியத்தை செய்திருக்கணும்.
ஒரு குடும்பம் மட்டும் ஆஹ் இந்த காலத்துக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக இதுக்கு இதுதான் தேவை என்று உணர்ந்து ஆஹ் இப்படியான ஒரு காரிய தொண்டை அதுல கு- குறிப்பாக தேர் இப்ப ஒரு கோடி இருபது லட்சம் முடியுதுன்னா தேர் மட்டுமல்ல, தேர் முட்டிக்கான படிக்கட்டும் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் முடியுது.
ஓ பரம்பரை அப்படியே சேர்ந்து செய்திருக்கீங்க. ஆ ஆ செய்திருக்கீங்க. ஆ ஆ
அதிலேயும் அரவாசியை நிறைவேற்றி விட்டார்கள். மீதி அரவாசி பங்கு அஹ், திருவிழா முடிஞ்சவுடன் கைகூடும்.
செய்து கொண்டிருக்கீங்க. ஓ, நீங்கள் நிர்வாகமா பெரிய ஒரு நன்றி சொல்ல வேணும் என்ன.
ஆகவே ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சூழ்நிலையில இப்படியான ஒரு பெரிய திருப்பணி வேலையை செய்து தந்ததற்கு அண்ணா அவர்களது அதாவது அமரர் ராயர் குடும்பத்தினருக்கு எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் சரி ஐயா. நான்
இந்த வருஷம்தான் முதல் முதலாக கொடிக்கம்பம்
ஆ முதல் முதலமா இந்த வருஷம் தான்.
இந்த வருஷம்தான் கொடி.
எங்களுக்கு அந்த முன்னோர்கள் ஒரு காவல் தெய்வங்களா தான் இந்த ஐயனார் ஒரு எல்லை எல்லையில இருக்கிற இவர் மற்ற பிள்ளையார் பைரவர் மூணு பேரும் ஒரு முக்கோண இதுக்குள்ள இருக்கீங்க.
கண்டிப்பா
இது நாங்கள் எங்கடா கொண்டு போய் நாங்க திறம்பட வச்சிருக்கோம். எல்லாற்ற உதவியோட தான் போன வருஷம் தான் கும்பாசம் நடந்தது. கும்பாசம் பலசானம் செய்து ஒரு வருஷத்துக்குள்ள ஐயனார் உதவியில உடனே கும்பாசம் ஒரு பேரும் எதிர்பார்க்கு எல்லாற்ற உதவியோட எல்லாற்ற பங்களிப்பும் தான் இதுல முக்கியம்.
எல்லாம் எல்லாம் ஐயனார்
ஓ ஐயனார் அதே மாதிரி இது எங்கட இந்த ஆலயத்துக்கு தொன்மையா காய்க்கணும்னா வெடியரசன் காலத்து வரலாறு புக்கிலே கிடக்கு. ஏண்டா அவற்ற தம்பியாய வீரநாராயணர் வந்து இங்க வழிபட்டு பூனேல இருக்கிற nallur ஏண்டா இது இறங்குதுறை, இந்த இறங்குதுறைக்கு பேர் மழலியந்துறை தான் முதல் பேர். மழலியந்துறை தான் இந்த இறங்குதுறை. இப்ப கொழும்புத்துறை கொழும்புத்துறை என்று வந்து இந்த துறை மாத்து சங்கிலியன் இதுல வரியற விட்டுருக்க துறை.
ஆ சங்கிலியர் தரிக்க அவ்வளவு பழமையா.
ஓ சங்கிலியன். ஓ இது மறைமுகமா காணப்படுது. யாழ்ப்பாணத்துல சுண்ணாகம் ஐநாவில் அடுத்த இங்க கொழும்புத்துறை ஐநாவில் தான் இருக்கு.
ஸ்ரீ மணலியம்பதி அம்மனையினாராலயஸ்ய திவ்ய மகோற்சவ மாசிகாந்திக யாகசாலா பிரவேச வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
பன்னக மலரடி பணிந்து போற்றுவாம்.
முன்னூறு வருடங்கள் அவ்வளவு பழமையான.
இப்போ நான் நாலாவது தலைமுறை இந்த கோயில். எனக்கு இப்போ ஐம்பத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சு பேரும் வந்தேன் கோயில்.
இந்த கோயிலுக்கு இருபத்தஞ்சு வயது. இதே கோயிலுக்கே வந்து பெரிய விஷயம்.
பொறுப்படுத்து பார்க்க விட இந்த நான் கோயில் படிக்கிற காலத்தையே பார்த்துட்டேன்.
ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த ஆலயம் வந்து அதாவது வந்து இந்த சங்கிலிய மன்னன் அதாவது பூநகரி என்கின்ற கிராமத்திலிருந்து நடைவழியாக யாழ்ப்பாணத்தை நோக்கி வரும் வழியிலே இந்த கடற்கரையாலே தான் அவர் வந்து சென்றதாக அந்த யாழ்ப்பாண வைபவ மாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த வரலாற்றிலே இடம்பெறுகிறது. கடலால் வந்த இடத்திலே அவர் களைத்து போய் இந்த கரையிலே ஒதுங்கி இருக்கின்ற பொழுது மாலை பொழுதாகிவிட்டது. அப்போது காலையில் எழுந்து தன்னுடைய அந்த சிவ அனுஷ்டானங்களை செய்வதற்காக இங்கே இந்த க- கடற்கரை கரையை அன்றி வருகின்ற பொழுது பார்த்தார், இப்படி ஒரு இடத்தை பார்த்தார். அதிலே அவர் அன்று காலை அவருக்கு அவருடைய கண்ணிலே தென்பட்டது ஒரு கல் ஒன்று அந்த கடலிலே மிதந்து வந்தது. அவர் அந்த கல்லை எடுத்து வந்து வச்சு அதை தன் ஐயனார் என்று சொல்லி அவர் அதை இதை வைத்து தன்னுடைய வழிபாட்டினை ஆரம்பித்தார். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய யாழ்ப்பாண வைபவம் ஆலையிலே உள்ள வரலாறு. அன்று அதை அதில் இது இதிலே அந்த கல்லை வைத்து தான் வழிபட்டுட்டு அப்படியே அவர் நல்லூருக்கு சென்று தன்னுடைய அந்த பயணத்தை அவர் தொடர்ந்தார். அதனாலே இங்கே அந்த ஐயனார் இதில் உருவானதுக்கான ஆரம்பம். இந்த ஐயனார் வந்து கிராமப்புறத்திலே இருக்கின்ற ஒரு கடவுளாகத்தான் எங்களுடைய சமயத்திலே கனடங்களிலே இங்கே பார்த்திருக்கோம். அதனால இந்த கிராமத்திலே அந்த ஒரு இது வந்து மிகவும் ஒரு மக்கள் செறிவாக வாழுகின்ற ஒரு கிராமமாக இருக்கின்றதால் இந்த ஐயனார் வந்து இருக்கின்றதை ஒரு அகோர தெய்வமாக என்று கருதி இந்த இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பெரிய அந்த காலத்தில் இருக்கின்ற அந்த பெரிய குருமார்களிடம் சென்று தங்களுக்கு சில சில தீய சம்பவங்கள் அப்படியானதெல்லாம் நடக்குது, என்ன செய்யலாம் என்று கேட்ட இடத்திலே அந்த அந்த காலத்திலே அந்த குருமார்கள் என்ன சொன்னார் என்றால், அந்த ஐயனாருடைய உக்கிரத்தை அடக்குவதற்காக நீங்கள் வலதுபுறத்திலே அம்மனையும் இடதுபுறத்திலே ஐயனாரையும் வைத்து நீங்கள் இந்த ஆலய வழிபாட்டு. அதன் பிற்பாடாக ஆலயத்தில் ஆரம்பத்திலே தனி ஐயனார் மட்டும்தான் இருந்தது. இடையிட்டு பிறகு காலப்போக்கிலே அம்மனை அவர்கள் தாய் தெய்வமாகவும் வலதுபுறமாகவும் இடதுபுறமாக ஐயனாரையும் வைத்து வழிபாடு செய்து வந்தார்கள். அதனால்தான் இங்கே ரெண்டு மூலஸ்தானம், வலப்புறத்திலே தாயாக அம்மனையும் இடப்புறத்திலே ஐயனாரையும் வைத்து வழிபாடு செய்து வருகிறார். அதனாலே அம்மனுக்கு நேர சிம்மம் பலிபீடமாக அந்த பலிபீடத்தையும் அதே நேரத்தில் ஐயனாருக்கு நேராக கஜம் பலிபீடம் அந்த பலிபீடத்தையும் வைத்து வழிபாடு செய்து வருகிறார். மற்றும் இந்த விசுவாச வருடம் இந்த வருடம் தான் முதல் முதலாக இந்த ஆலயத்திலே மகோத்சவத்தையும் ஆரம்பித்திருக்கிறார்.
மற்றது இந்த சுவாமியை சுமந்து இருந்த ஐயனார் பக்கத்துல இந்த தெய்வங்களை கொண்டாந்து அதை அதை பற்றி கொஞ்சம்.
அது வந்து அது ஐயனார் வந்து பூர்ணா புஷ்கலாதேவி என்று சொல்லப்படுகின்ற இரு மனைவியார்களை கொண்டவர். அதை நீங்க பார்த்திருக்கிறோம். இந்த முருகன் வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானை என்ற இரு இரு மனைவியார்கள், அதாவது இச்சாசக்தி கிரியாசக்தி என்று சொல்லப்படுகின்ற இரு சக்திகளையும் கொன்றதாக இங்கே அமையப்பட்டிருக்கிறது.
நன்றி ஐயா, சிறப்பான விஷயம்.
முதல் ஒரு சின்ன கோயிலாக இருந்தது.
ஆ
இப்போ எங்களை காங்கேயனாண்டவர் அவரால் இப்போ பெரிய கோயிலாக மாறிட்டு மாறிட்டு
பெரிய கோயிலா மாறி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அதை கட்டினவே.
எல்லாரும் சேர்ந்து கட்டினா ஒரு ஒத்துழைப்பு தந்தவைய.
ஆ ம் ஆ அப்போ நீங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து எல்லாரும் பாருங்க கோயிலுக்கு.
இப்போ தேரும் முழுக்க போகிறோம். கொடிக்கம்பம் எல்லாம் வச்சிருக்கு கோயிலில். கோயிலுக்கு விடிய ஃப்ரெண்ட்ஸாக வருவோம்.
ஆ
அந்த வேலையில் செஞ்சு அப்புறம் மூணு மணியில் அப்படி வீட்டை போவோம்.
தம்பிகிட்ட பேர் என்ன?
அக்ஷய.
அக்ஷயா. இப்போ நீங்கள் அந்த புலிப்பல் ஒன்று வச்சுக்கிறீங்க உடக்கி.
ஓ, இதெல்லாம் எங்களை பரம்பரை பரம்பரையாக போடுறது.
ஆ
முதல் மூத்த பிள்ளைகளுக்கு போடுறது பரம்பரை பரம்பரை.
ஆ ரைட்டு. மூத்த பிள்ளைக்கு அப்படி போடுறது பரம்பரையாக நடந்து கொண்டிருக்கு.
ஆ ஆ
ஆ ரைட்டு. இது வந்து எத்தனை தலைமுறையானது?
இது நாலு தலைமுறையாச்சு.
இந்த புலிப்பெல்லாம் நாங்கள் இப்போ காண்றதே கிடையாது. என்ன உங்களோட தலைமுறை தலைமுறையா அந்த கோயில்?
இந்த கோயிலோட நிற்கிறோம். இந்த பூசையும் நாங்கள் செய்கிறோம்.
ஆ சின்ன நிலை எப்படி இருந்த அந்த கோயில்?
அது சின்ன கோயில்.
அம்மாண்ட தலைமையில தான் நாங்கள் எல்லாம் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ நீங்க நோர்வே?
நான் எங்களுக்கு நாங்கள் அஞ்சு பேர், மூன்று ஆம்பளைகளும் ரெண்டு பொம்பளைகளும்.
ஆ. அஞ்சு பேரா? ம்.
அதுல மூத்த அண்ணன் வந்து பிரான்ஸ்ல இருக்கிறார்.
ஆ.
மற்ற அவருக்கு மூன்று பிள்ளைகள், சிவசுதன், அருண், ஆர்த்தி.
ம்.
ரெண்டாவது அண்ணன் வந்து நோர்வேல இருக்கிறார்.
ம்.
அவர் வந்து அவருக்கு மூன்று பிள்ளைகள், பவதாரணி, கோபிகா, சுபகா.
ம். ம்.
மற்றது இந்த மூன்றாவது, நான் மூன்றாவது ஆள்.
ம்.
எனக்கு ரெண்டு மகள்மார், சிந்தூரி, திவ்யா.
ம்.
என்ற நாலாவது சகோதரி வந்து இங்கே இருக்கிறார், சோமேஸ்வரி. மேகநாதன் என்ற மகனும் பகிரதி என்ற மகளும், அவ டாக்டரா இருக்கிறாங்க.
ஆ, பகீரதி. ம்.
மேகநாதன் என்ற ஒரு ஆளும் தம்பி இருக்கிறார். மற்றது நாலாவது நளினி, அவருக்கு சிவானி என்ற மகளும் ஆரணி என்ற மகளும், ரெண்டு மகள் இவியல் எல்லாம் எங்களுக்கு எல்லாருமே எல்லா எங்களோட பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகள் மாதிரி எல்லாரும் இதில் அவையோட எல்லாற்ற பங்களிப்பும் இதில் இருக்கு.
ம். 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 அதான் நீங்கள் இந்த பல கோடி பெறுமதியான தேரை இந்த அமைச்சாலும் அது வந்து தெய்வீக ஆற்றல் தான். இப்ப நீங்க அதை இந்த பெறுமதி கூட சொல்ல விரும்ப இல்லை.
ஏனென்றால் நாங்கள் உண்மையா இந்த சில விஷயங்களை நாங்கள் பெருமதி பார்த்து செய்யலை,
ஓ, ஆலயத்துக்காக கண்டிப்பா செய்யும்.
எங்களால் எங்களால் எவ்வளவு செய்யலுமோ அதை செய்கிறோமே.
ம். இது வந்து உண்மையா ஆலயம் வந்து உண்மையா ஒரு முக்கியமான விஷயம்.
ம் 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 ம்
அந்த கிராமத்துக்குள்ளேயே ஒற்றுமையா கொண்டு வர்றதும் ஆலயங்கள் தான். அதோட இப்ப நீங்கள் இந்த இந்த சமூகத்தை வளர்க்கறதுக்கு உங்களோட பணி வந்து பெரிய பணி ஒன்று செய்திருக்கு.
ஆமாம்.
அடுத்த கட்டம் எப்படி பணியா இருக்கும் இப்ப பிள்ளைகள கல்வி?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய அப்பா வந்து பதினெட்டாம் ஆண்டு மோசம் பண்ணார். ஏழு ஏழு இப்போ ஏழாவது ஆண்டுக்கு தான் நான் வந்தேன்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆ
அது அதே சீட்டு தான் வந்தேன்.
இன்றைக்கு பிறந்த நாள்.
இன்றைக்கு அவர்கிட்ட பிறந்த நாள்.
ஆஹ் அம்மா சொல்லியிருந்தா.
ஆமாம் ஆமாம். நாங்கள் அவரை மோசம் போனதிலிருந்து கொழும்புத்துறை சன சமூக நிலையம் ஊடாக
ம்.
அங்கே நடக்கிற கல்வியல் போட்டிகளுக்கு அவற்றை ஞாபகார்த்தமாக அந்த முழு அந்த பரிசுகளுக்கு முழு ஆதரவு எங்கள் குடும்ப சார்பாக, ராஜரத்னம் குடும்ப சார்பாக இப்போ ஆறாவது வருஷமா அது செய்து கொண்டு.
செய்து கொண்டிருக்கிறீங்களா?
ஆமாம்.
அடுத்தது இன்னொரு விஷயம், யாழ்ப்பாணம். இப்ப கொழும்புத்துறைன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் கொழும்பான்னு சொல்லி கேட்டேன் கேட்டேன்.
ம்
அப்ப இந்த கொழும்புத்துறைன்றது பேர் பெற காரணம் உங்களுக்கு தெரிஞ்ச வரை?
எனக்கு தெரிஞ்ச அளவில் இங்கே இருந்து கொழும்புல இருந்து முந்தி அது உள்ளாந்தர் காலமோ ஆங்கிலேயத்த காலமோ தெரியாது, அங்கிருந்து சாமான் உங்கள் இங்கே இறக்கும இறங்கு இருக்குது. இங்கே உள்ள ஏற்றுமதி சாமான்கள், விவசாய பொருட்கள் அதுகள் இங்கே ஒரு துறைமுகமாக பாவிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு அடையாளமா எங்களுடைய அந்த துறைமுகத்தில இருந்த சில சில சாமான்கள் உறுதிப்படுத்தின என்னன்னா, அதுல ஒரு பங்களான்னு தான் நாங்கள் எங்களை பேச்சு மொழியில சொல்றோம். நாங்கள் அந்த தங்கி போற இடம் அது பழமையா இப்ப அது சிதவடைஞ்சிட்டு நினைக்கிறேன்.
ஆ. ம்.
அதுல அந்த அந்த படுத்திருக்கிற அந்த ஓய்வு எடுக்கிற இடம் எல்லாம் அந்த கல்லாலான பழமையான சுண்ண கல்லால அந்த பழைய கட்டடம் எங்கட யாழ்ப்பாண கோட்டையை ஒத்த கட்டிட க கட்டிடம் தான் அந்த கட்டிடம்.
ஆ, சுண்ணக்கல், பழமையான சுண்ணக்கல். ஓ, ஆனது. ம். ஆ, பழமையான, மிக பழமை.
ம் பழமையான அதே சாமான்
இங்கே இருந்தப்ப கொழும்புக்கு வந்து பொருட்கள் ஏற்றுமதி அடைஞ்சிருக்கிறேன் குடியரசன் காலத்திலே.
ஏற்றுமதி ஆயிருக்கு. இவர் இப்ப பொருளாளர் சொல்லிக்க சொன்னார், சங்கிலியன் வரி அறிவிச்சவர் அந்த ஏற்றுமதி இறக்குமதி.
ஆஹா ஆ
அது அவர் சொல்லத்தான் நான் இப்ப கேள்விப்பட்டேன். இல்லை, இவியல் என்னன்னா கூட கொஞ்சம் வரலாறு தேடி தேடினேன் இப்ப ஒன்று இருக்கேன்.
வரல படிச்சு இங்க ரெண்டு இன்னும் இன்னும் படிச்சு கொண்டிருக்கு. நல்ல விஷயங்கள் தொடர்ந்து இந்த கிராமத்துக்கு உங்களோட பணி இருக்கணும்னு சொன்னா நீங்க புலம்பெயர் தேசத்துல இருந்து இப்படி ஒரு பணியை செய்திருக்கிறீங்க.
ம் ம்
ஆஹ் இப்ப எங்களுடைய சூழலை மீட்டெடுக்கிறதுக்கு அந்த ஒரு விஷயம் இருக்கத்தானே ஒன்று தொடர்ச்சியா பிள்ளைகள கல்வியில முக்கியத்துவம் செலுத்துறத கொஞ்சம் கோயிலோட சேர்ந்ததாக
ம் வேண்டாம் சேர்ந்து. ஆமாம், நாங்கள் எல்லா எல்லா எங்களோட குடும்பம் இல்லாம எல்லாரும் சௌரங்கள் சேர்ந்து தான் இதை எல்லா பணிகளையும் செய்யறோம். நாங்கள் ஒன்றும் தனிச்சு நின்று செய்யறோம்.
ஆஹ் ஆஹ் இந்த கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த கோயில் இந்த ஒற்றுமையில
ஓமாம் ஆமாம். இப்ப இது நாங்கள் ஒரு சின்ன வேலை தான் செய்திருக்கிறோம். இந்த கோயில் இவ்வளவு பெருசா வர்றதுக்கு எங்களோட ஊர்ல புலம்பெயர்ந்திருக்கிற எல்லாரும் அனைவரும், மற்றது இந்த இந்த கோயில்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து கட்டி காத்தது வந்து எங்களோட ஊர்ல இருந்த வருமானத்தை வச்சுதான்.
ஆஹ் மக்களோ
இல்ல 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 அவைகள் என்னன்னா இந்த இங்கே உள்ள வருமானத்தை வச்சுதான் எங்களுக்கு இதை பாதுகாத்து தந்தவையல்.
ஓ பூசைகளையும் சின்ன சின்ன வழிபாடு
இல்லை, பூசைகள் செய்து இந்த கட்டிடங்களையும் மும்மி அவ்வளவு கட்டடம் இங்கே உள்ள வருமானத்துல தான் செய்தார். இது இப்ப எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகுதான் வெளிநாட்டு வருமானம் வந்து நாங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைஞ்ச நாங்கள் ஒழிய ஆரம்ப கட்டங்கள் எல்லாம் எங்களோட பிள்ளையாவில பாத்தீங்கன்னா அது சரியான பழமையான கட்டடமா இருக்கும்.
கண்டிப்பா. ம் மற்றபடியோ ஆ
அது அப்ப அந்த ஒரு இருநூறு வருஷத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே அப்படி ஒரு கோயிலே அமைச்சிருந்திருக்கு.
ம் ம்
என்ன அப்ப அது எங்களோட பழ எங்களோட மூதாதையர்களுக்கு நாங்கள் எப்பவும் நன்றி
நன்றி சொல்லுவோம். மூதாதையர்களுக்கும் இங்கே இருந்தார்கள் அந்த அதை வளர்த்து கொண்டு போறார்களுக்கும் நன்றி.
நன்றி சொல்ல நன்றி சொல்லுவோம்.
நல்ல ஒரு விஷயங்கள் உண்மையிலேயே தொடர்ந்து உங்களோட பணி சிறக்க வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்து. நன்றிங்க.
நான்.